வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான பயணத்தை தொடங்கப் போறோம். இந்தியாவிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற கோடி கோடியான பக்தர்களால் போற்றப்படும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் வரலாற்றை பத்தி தான் பார்க்கப் போறோம். இந்த கோவில் வெறும் வழிபாட்டுத் தலம் இல்லை. இது பல நூற்றாண்டுகளின் வரலாறு, எண்ணற்ற நம்பிக்கைகள் மற்றும் புராணக் கதைகளை தன்னகத்தே கொண்டது. வாங்க, இந்த மகத்தான வரலாற்றை விரிவாக பார்க்கலாம். புராணக் கதைகள். பிருகு முனிவர் கதை. ஒரு காலத்தில் பிருகு முனிவர் என்பவர் மும்மூர்த்திகளில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் யார் சிறந்தவர் என சோதிக்க நினைக்கிறார். பிரம்மா சிவனை சந்தித்த பிறகு வைகுண்டத்தில் உள்ள மகாவிஷ்ணுவை சந்திக்கிறார். விஷ்ணு ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிறார். முனிவர் கோபம் கொண்டு விஷ்ணுவின் மார்பில் எட்டி உதைக்கிறார். விஷ்ணுவோ கோபப்படாமல் முனிவரின் காலை வருடி விடுகிறார். ஆனால் தன் கணவரை முனிவர் எட்டி உதைத்ததை பார்த்த மகாலட்சுமி கோபமடைந்து வைகுண்டத்தை விட்டு பூலோகத்திற்கு செல்கிறார். ஸ்ரீனிவாசன் அவதாரம். மகாலட்சுமியை பிரிந்த விஷ்ணு ஸ்ரீனிவாசன் என்ற பெயரில் பூவுலகிற்கு வருகிறார். அவர் வேங்கட மலையில் ஒரு புற்றில் தவம் செய்கிறார். இவரை வெங்கடேசர், வேங்கடவன் என அழைக்கிறோம். அப்போது லட்சுமி தேவியோ பத்மாவதி தேவி என்ற பெயரில் பூவுலகில் அவதரிக்கிறார். ஸ்ரீனிவாசன் பத்மாவதியைக் கண்டு காதல் கொள்கிறார். இந்த திருமணத்திற்கு பணம் தேவைப்பட்டதால் ஸ்ரீனிவாசன் குபேரனிடம் கடன் வாங்குகிறார். அந்த கடனை அவர் கலியுகம் முடியும் வரை அடைப்பார் என்று சொல்வார்கள். இந்த கடன்தான் பக்தர்களின் காணிக்கையாக வருகிறது என்பது ஐதீகம். வரலாற்றுச் சான்றுகள். பழமையான கோவில். திருப்பதி கோவில் எந்த ஆண்டில் கட்டப்பட்டது என்று துல்லியமாக சொல்ல முடியவில்லை. ஆனால் இது பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது. சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்றவற்றில் திருமலை திருவேங்கடம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசர்களின் பங்கு. பல்லவர்கள். முதன் முதலில் தொண்டைமான் இளந்திரையன் என்ற மன்னன் இக்கோவிலை கட்டியதாகவும் பல்லவர்கள் இதை பராமரித்ததாகவும் கல்வெட்டுகள் கூறுகின்றன. சோழர்கள், பாண்டியர்கள். சோழ பாண்டிய மன்னர்கள் இக்கோவிலுக்கு பல நன்கொடைகளை வழங்கியுள்ளனர். இக்கோவிலில் உள்ள கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழ் கல்வெட்டுகளே. இது தமிழர்களின் பங்களிப்பை உறுதிப்படுத்துகிறது. விஜயநகர மன்னர்கள். கிருஷ்ணதேவராயர் உட்பட விஜயநகர மன்னர்கள் இக்கோவிலுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்தார்கள். எண்ணற்ற தங்க நகைகள், வைர ஆபரணங்கள் என காணிக்கைகள் வழங்கினார்கள். இந்த மன்னர்கள் காலத்தில்தான் கோவில் மிகவும் வளர்ச்சியடைந்தது. கோவில் சிறப்பம்சங்கள். ஏழு மலைகள். திருமலையில் 7 மலைகள் உள்ளன. அவை சேஷாத்ரி, கருடாத்ரி, நீலாத்ரி, அஞ்சனாத்ரி, விருஷபாத்ரி, நாராயணாத்ரி மற்றும் வெங்கடாத்ரி. ஏழுமலையானாகிய வெங்கடேசப் பெருமாள் ஏழாவது மலையான வெங்கடாத்ரியில் வீற்றிருக்கிறார். பிரசாதம்.
Tirupathi லட்டு பிரசாதம் விஜயநகர மன்னர்கள் காலத்திலிருந்துதான் வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒரு உலக பிரசித்தி பெற்ற பிரசாதம். திருவிழாக்கள், பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி போன்ற விழாக்கள் இங்கே மிக விமரிசையாக கொண்டாடப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொள்வார்கள். ஆக திருப்பதி ஏழுமலையான் கோவில் என்பது வெறும் ஒரு கோவில் மட்டுமல்ல, இது நம்பிக்கை, வரலாறு, கலாச்சாரம் மற்றும் பக்தியின் உச்சகட்ட வெளிப்பாடு. இங்கு செல்லும் ஒவ்வொரு பக்தரும் ஒரு புதிய உணர்வையும் ஆழ்ந்த அமைதியையும் உணர்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்டில் பகிருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.